அன்புள்ளம் கொண்ட நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். பல சந்தர்ப்ப சூழ்நிலைகளை பற்றி, அதாவது ஒரு குரு பெயர்ச்சி, குரு வக்ர நிவர்த்தி, சனி வக்ர நிவர்த்தி, இது மாதிரி எல்லா பலன்களும் போட்டு சொல்லிட்டு வரோம். சுக்கிர பெயர்ச்சி, இது மாதிரி பல பலன்கள் நம்ம சொல்லிட்டே வரோம். இதெல்லாம் சொன்னால் கூட இதெல்லாம் வந்து ரெகுலராக வந்து நடக்கக்கூடிய கிரக சூழ்நிலைகள் அது சொல்கிறோம். ஆனால் இந்த கால சூழ்நிலைகளில் நம்ம ஒரு பர்டிகுலர் பிரேக்கிங் பாயிண்ட் மாதிரி ஒரு பர்டிகுலர் டைம், ஏன்னா வந்து இந்த பூமி வந்து சூரியனை சுற்றி வர்றதுக்கு ஒரு வருஷம் ஆகுது. அப்போ அந்த பர்டிகுலர் பாயிண்ட்லேருந்து நம்ம ஒரு ஒரு வருஷமாக நம்ம கணக்கு பண்ணிட்டு நம்மளோட வயசு அப்படின்னு கணக்கு பண்ணுறோம். எல்லாத்துக்கும் ஒரு பிரேக்கிங் பாயிண்ட் வச்சுருக்கோம். அதுதான் நம்ம புத்தாண்டு அப்படின்னு சொல்லலாம். ஒரு வருஷம் முடிஞ்சு 365 நாள் ஒரு சுழற்சி முடிஞ்சு அடுத்த சுழற்சி அப்படின்னு வச்சுருக்கோம். இதை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி கணக்கு பண்ணுறாங்க. அதாவது நமக்கு வந்து சித்திரை மாதம் முதல் நமக்கு கணக்கு இருக்குது. அது மாதிரி பசலின்னு ஒரு கணக்கு இருக்குது. அது மாதிரி சாலிவாகனம்னு ஒரு கணக்கு இருக்குது. இது மாதிரி பல கணக்குகள் இருக்குது. ஆனால் நம்ம எல்லோரும் யூனிவர்சலாக உலகம் ஃபுல்லாக யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது நம்ம அந்த கிரிகோரியன் கேலண்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த புத்தாண்டு, நம்ம இங்கிலீஷ் நாட்கள்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த புத்தாண்டு. ஸோ அந்த புத்தாண்டு இப்போ வரப்போகிறது 1/1/2025. இந்த புத்தாண்டு எப்படி இருக்குது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். இந்த புத்தாண்டு வந்து புதன்கிழமை, பூராட நட்சத்திரம், அது மாதிரி வியாகத யோகம், பாலவ கரணம். இந்த கரணத்தில் தனுசு ராசியில் கன்னியா லக்னத்தில் பிறக்கிறது. ஸோ இது வந்து எந்த மாதிரியான இந்த வருஷம் பிறக்கிறது நமக்கு எல்லாருக்கும் உலகத்தில் எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த விளைவுகளை ஏற்படுத்துறதுக்கு இந்த கிரக சுழற்சி தான் திரும்ப எகைன் நம்ம வரோம். அப்படி வந்து பார்க்கும்போது பிப்ரவரியில் குரு வக்ர நிவர்த்தி ஏற்படுறது, மார்ச்சில் சனி பெயர்ச்சி ஏற்படுறது, அது மாதிரி மே மாதம் குரு பெயர்ச்சி 15ஆம் தேதி 15 மே குரு பெயர்ச்சி. அதே மாதிரி 18 இது பெயர்ச்சி ஆகி 3 நாளில் ராகுகேதும் பெயர்ச்சி, 18/5 ராகுகேது பெயர்ச்சி. இதெல்லாம் இப்படி இருந்தால் கூட இந்த வருஷத்தில் குரு பகவான் 3 முறை தன்னுடைய ராசியை மாற்றுறார். குரு பெயர்ச்சியாக இப்போ மிதுன ராசிக்கு போகிறாரு. 15/5/2025 பெயர்ச்சியாகி மிதுன ராசிக்கு போகிறாரு. அங்கேருந்து சல்லுன்னு அவர் 18/10 அன்னைக்கு அவர் கடகராசிக்கு அதிசாரமாக போயிடுறார்.
கடக ராசியிலேருந்து திரும்ப 4/12 டிசம்பர் 4ஆம் தேதி அன்னைக்கு திரும்ப மிதுன ராசிக்கு வராரு, வக்ரமாக வரார். ஸோ இந்த மாதிரி குரு பகவான் மட்டும் 3 முறை தன்னுடைய ராசியை மாற்றுறார். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வாழ்க்கையில் எப்படி பாதிப்புகளை ஏற்படுத்துறது, ஒவ்வொரு ராசிக்கும் இந்த புத்தாண்டு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதனால் வாங்க நம்ம இந்த பதிவுக்குள்ளே போய் பார்க்கலாம். அன்புள்ளம் கொண்ட மேஷராசி அன்பர்களே, இந்த மேஷராசியில் இந்த மேஷராசிக்கு அதிபதி அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாய். இந்த மேஷராசியில் அஸ்வதி, பரணி, கார்த்திகை அது மாதிரி 3 நட்சத்திரங்கள் இருக்குது. இவங்க இந்த 3 பேருக்குமே இந்த புத்தாண்டு எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போகிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த 2025 புத்தாண்டு வந்து ஆக்சுவலாகவே ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். முக்கியமான காரணம் என்னென்னா, 2024 நம்ம பலவிதமான சிரமங்களை அனுபவித்தோம். எல்லா ராசிக்காரங்களுக்கும் பலவிதமான சிரமங்கள் இருந்துன்னு இருந்தது. அதுவும் கடைசி இந்த 2024 கடைசி 2-3 மாதம் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான காரியங்களையும் குழப்பங்களும் அடுத்து என்ன செய்யலாம் அப்படின்றதும் தெரியாமல் இருந்தது. பல பேருடைய லைஃப் வந்து அவங்களுடைய வாழ்க்கை பாதையே மாற்றுற மாதிரி இருந்தது. ஒரு சில பேர் தன்னுடைய தொழிலை முடிச்சுட்டு வேறு தொழிலுக்கு போகிறது மாதிரி பலவிதமான சேஞ்சஸ் எல்லாம் இருந்தது. பல பேர் வந்து இப்போ வெளிநாடு போகிறதுக்கு முயற்சி பண்ணி அது கிடைக்காம இருந்தது. மாதிரி ஒரு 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 கன்ஜஸ்டடாக வந்து கடைசி ஒரு 3 மாதம் இருந்தது. அதுக்கு காரணம் என்னென்னா, இந்த வருஷ கிரகங்கள் எல்லாமே பெயர்ச்சி ஆகிறதுனால தான். இந்த வருஷ பெயருங்க எல்லாமே வந்து தன்னுடைய பாதையை மாற்றுறது கொடுப்பாரு அப்படின்னு பார்க்கும்போது மேஷராசியை பொறுத்தளவில் இவங்களுக்கு வந்து இந்த சனி குரு வக்ர நிவர்த்தி வந்து நல்ல பலன்களை கொடுக்கும். ஏன்னா வந்து பொருளாதார ரீதியாக பல போஸ்ட்பாண்ட் ஆகிட்டே இருந்தது, தள்ளி போயிட்டே இருந்தது, வர வேண்டிய பணம் வந்து கிடைக்காம மாறிண்டே இருந்தது. முதல்ல வந்து பண ரீதியாக ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்கும் இந்த பிப்ரவரி மாதத்தில். மார்ச் மாதம் பார்த்திங்கன்னா சனி பகவான் பெயர்ச்சி ஆகி சனி பெயர்ச்சி வருது. இந்த சனி பெயர்ச்சி வந்து உங்களுக்கு 7.5 சனி ஆறுது. பொதுவாக இது வரைக்கும் வந்து கடந்த ஒரு 5 வருஷ காலமாக பல விஷயங்கள் இந்த கொரோனாலேருந்து ஆரம்பித்தோம்னா ஒரு 5 வருஷம் பார்த்தோம்னா பயங்கரமான பிரச்சனை. காரணம் என்னென்னா, சனி பகவான் ரொம்ப ஸ்ட்ராங்காக அவருடைய சொந்த ராசியில் மகர ராசிலையும் கும்ப ராசிலையும் பயணம் பண்ணிட்டு இருந்தார். இதனால் கடந்த 5 வருஷமாக பல விஷயங்களில் வந்து நமக்கு தடைகளும் பிரச்சனைகளும், அப்புறம் அதை தாண்டி மற்ற குருவெல்லாம் மற்ற கிரகங்கள்னால பலன்கள் கிடைக்கும்போது கொஞ்சம் நகர்றது, திரும்ப தடுக்கிறது, திரும்ப கொஞ்சம் நகர்றது, திரும்ப தடுக்கிறது மாதிரி இருந்தது. இப்போ வந்து அந்த அவர் சனி பகவான் குருவனுடைய வீட்டுக்கு இப்போ பயிற்சி ஆகிறார். ஸோ குருவோட வீட்டில் இருந்து சனி பகவான் தன்னுடைய பலனை தரப்போகிறாரு. அதுவும் வந்து உங்களுக்கு மேஷ ராசிக்கு 12ல் குரு பகவானோட வீட்டில் சனி பகவான் வர்றதுனால உங்களுக்கு விபரீத ராஜயோகம் மாதிரி பொருளாதார ரீதியாக இருந்த தடைகள்லாம் விலகி உங்களுக்கு நல்ல பலன்கள் நடக்க போகிறது. அது மட்டும் இல்லை, குரு பகவான் என்ன பண்ணுறாருன்னா மூணாவது வீட்டுக்கு பயிற்சி ஆகிறார். எப்போ? மே மாதம். மே மாதம் வந்து குரு பயிற்சி. மூணாவது வீட்டுக்கு பயிற்சி ஆகிறது மட்டும் இல்லை, ஆனால் மூணாவது வீட்டுக்கு பயிற்சி ஆகிறது என்னென்னா உங்களுக்கு ஒரு சில விஷயங்களில் கன்ஃபியூஸ்டு ஸ்டேட் ஆஃப் மைண்ட் இருக்கும். ஒரு சில பேர் வந்து என்ன பண்ணலாம், செய்யலாமா வேணாமா, அப்புறம் பண்ணிக்கலாம், இது செய்யலாமா, இது மாதிரி ஒரு குழப்பமான மனநிலைமையில் இல்லை குழப்பமான கால சூழ்நிலையில் இருப்பாங்க. ஸோ அது தாண்டி அதே குரு பகவான் ஆகஸ்ட் மாதம் அதிசாரமாக கடகராசிக்கு உச்ச குருவாக போகிறார். உங்களுக்கு கேந்திரம் சொல்லக்கூடிய நாலாவது வீடு சுகஸ்தானம். அப்போ வந்து வீடு வாகனங்கள் சம்பந்தமான விஷயங்களை நீங்கள் முதலீடு பண்ணுறதுக்கும் அது சம்பந்தமான விஷயங்கள் வாங்கிறதுக்கெல்லாம் அதெல்லாம் அந்த காலம் சரியாக இருக்குது. இது அப்படி ஆறுதுன்னா ராகு கேது உங்களுக்கு வந்து 6/12 ராகு கேது இருந்தது. மே மாதம் 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி ஆறுது. இது வரைக்கும் ராகு கேது பிடி, இந்த சனி பகவானோட ஒரு பக்கம் நான் சொன்னேன், அது மட்டும் இல்லாமல் ஜென்மகுரு வந்திருந்தது. ராகு கேது வேற, அதுவும் உங்களுக்கு 2, அது 1.5 2 4.5 வருஷம் 5 வருஷமாக வந்து ராகு கேதுவும் பயங்கர பிரச்சனைகளை கொடுத்துட்டே இருந்தது. குடும்பம் சம்பந்தமான விஷயங்கள்லையும் திருமணத்துக்கு தடைகளையும் குடும்பத்தில் வாக்குவாதங்கள் பிரச்சனைகளையும், ஒரு சில பேர் குடும்பமே பிரிகிற அந்த கண்டிஷனையும், ஒரு சில பேர் தன்னுடைய தொழிலெல்லாம் மாற்றிட்டு ஊரை விட்டுட்டு வெளியூர் போகிற மாதிரி இந்த மாதிரியான சூழ்நிலைகள் பல சூழ்நிலைகளை இதை ஏற்படுத்தியிருந்தது. இதெல்லாம் வந்து இப்போது நிறைவுக்கு வர போகிறது. ஏன்னா ராகுகேது பயிற்சியில் இது வரைக்கும் ராகுகேது பிடியிலேருந்து நீங்கள் டோட்டலாக விலகுறீங்க. அதனால் உங்களுக்கு இது வரைக்கும் இருந்து வந்த உடல் ரீதியான பிரச்சனைகள், வயிற்றுல பிரச்சனைகள் இருந்திருக்கும், ஜெரிமான கோளாறு, வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அதெல்லாம் தீரும். அது மாதிரி ஸ்கின் ட்ரபிள் இருந்திருக்கும், அதெல்லாம் தீரும். பெண்களுக்காக இருந்தால் சுரப்பிகள் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும், அதெல்லாம் வந்து நீங்கும். அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் இவங்கெல்லாம் அது குடும்பத்தில் வாக்குவாதங்கள் இருந்தால் அதெல்லாம் நீங்கும். ஸோ இது மாதிரி வந்து உங்களுக்கு இடமாற்றம் பண்ணி இப்போ இந்த இடமாற்றத்தில் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும். ஸோ எப்படி பார்த்தாலுமே இப்போ ராகுகேது பயிற்சின்றது உங்களுக்கு பெரிய ரிலீஃபை கொடுக்கும். இது வரைக்கும் உங்களை நகர விடாமல் நீங்கள் எவ்வளவோ முயற்சி பண்ணியிருப்பீங்க, எவ்வளவோ உங்களுடைய முயற்சி ஃபுல் எஃபர்ட்ஸ் போட்டிருப்பீங்க. ஆனாலும் உங்களுக்கு நீங்கள் நினச்ச அளவுக்கு நீங்கள் போக முடியலை. சமயங்களில் நல்லா தான் இருந்தது, சமயங்களில் காரியமே ஆகாமல் இருந்தது.
இது எல்லாமே இப்போ நிறைவேற போகிறது. இப்போ ராகுகேது பெயர்ச்சி லாபஸ்தானத்துக்கு போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் சனி பகவானோட வீட்டுக்கு போகிறாரு. அந்த சனி பகவான் குரு பகவானோட வீட்டுக்கு வராரு. இப்படின்னு இருக்கும்போது வீடு, வாகனங்கள் இதில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கிறது. நீங்கள் இது வரைக்கும் வீடு வாகனம் வாங்கலைன்னா வீடு வாகனம் வாங்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையை தரப்போகிறது. ஏற்கனவே வீடு வாகனங்கள் இருந்தால் அதை இன்னும் உயர்வா இன்னொரு வீடோ இல்லை அந்த வீட்டில் நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கோ இல்லை வாகனம் வச்சுருந்தால் அந்த வாகனங்கள் வந்து விற்றுட்டு புது வாகனம் வாங்குறதுக்கோ அந்த மாதிரியான முன்னேற்றமான பலன்கள் வரப்போகிறது. அது மட்டும் இல்லாமல் வந்து தொழில் ரீதியாக உங்களுக்கு பல மாற்றங்கள் வரப்போகிறது. இது எல்லாமே வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குது. இந்த வருஷம் முக்காவாசி உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் தான் நடக்கும். பொதுவாக வந்து இந்த வருஷம் அந்த 12 மாதம்னு வச்சுட்டோம்னா மே மாதத்துக்கு முன்னால் வரைக்கும் உங்களுக்கு ஒரு சில நல்லா அருமையாக இருக்கும். ஏன்னா வந்து ரெண்டாவது இடத்துல குடும்பஸ்தானத்தில், வாக்குஸ்தானத்தில், தனஸ்தானத்தில் குரு பகவான் நிற்கிறார். அவர் வந்து பிப்ரவரி வந்து வக்ர நிவர்த்தி ஆனதுலேருந்து மே மாதம் பெயர்ச்சி ஆகிற வரைக்கும் நல்ல பலன்களை அவர் தரப்போகிறார். ஸோ பொருளாதார ரீதியாக ஏற்றமான காலமாக உங்களுக்கு மே மாதம் வரைக்கும் இருக்கும். மே மாதத்துக்கு அப்புறம் குடும்ப ரீதியாக உங்களுக்கு ஏற்றமான பலன்கள் கிடைக்க போகிறது. ஸோ இப்போ மொத்தத்தில் இந்த 2025 உங்களுக்கு நல்ல வருஷமாக தான் இருக்கும். பல காரியங்களை உங்களுக்கு முன்னேற்றமான பலன்கள் நடக்கும். அதுவும் வந்து பொதுவாக குடும்பஸ்தர்கள் அவங்களுக்கு வந்து நல்ல பலன்கள், வேலை பார்க்குறவங்களுக்கு நல்ல பலன்கள். வேலை பார்க்குறவங்க ஒரு சில பேர் புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினச்சிருப்பீங்க, அவங்களுக்கு நல்ல பார்ட்னர்ஷிப் கிடச்சி அந்த மாதிரி தொழில் தொடங்குறது, இது மாதிரி பல சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு வரப்போகிறது. அதனால் இந்த 2025 பொதுவாக வந்து இந்த மேஷராசி அன்பர்களுக்கு பல விதத்துலேயும் நல்ல பலன்களை தரப்போகிறது. அது மட்டும் இல்லை, இந்த மேஷராசி அன்பர்கள் இந்த 2025ஆம் வருஷம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்றத பார்த்தோம்னா குரு பகவான் ஒவ்வொரு வியாழக்கிழமையும், ஏன்னா உங்களுக்கு இப்போதைக்கு மைனஸ் பாயிண்டாக இருக்குது குரு பகவானும் சனி பகவானும் இந்த வருஷத்தில். அதனால் 5ஆம் மாதம் வரைக்கும் குரு பகவான் நல்லா இருந்தால் கூட 3ஆம் மாதத்துலேருந்தே சனி பகவான் 12ஆம் இடத்துக்கு வந்துடுறார். அவர் ஒரு சில விரயங்களையும் தருவார். அதை சுப விரயங்களாக மாற்றிக்கிறதுக்காக நான் கல்யாணம், வீட்டில் சுபகாரியங்கள், வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி நல்ல விரயங்களாக நீங்கள் செஞ்சுக்கணும் அப்படின்றதுக்கு தான் அதெல்லாம் நான் சொன்னேன். அதனால் வந்து ஆனால் வந்து மன ரீதியான பிரச்சனைகள், குழப்பங்கள், இது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து குரு பகவான் தரப்போகிறார். ஸோ அதனால் வந்து எப்படி இருந்தாலும் இந்த வருஷத்தில் நீங்கள் ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் விளக்கு, அதுவும் வந்து பக்கத்தில் நவக்கிரகங்கள் இருந்ததுன்னா 9 நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி நவக்கிரகங்களுக்கு வச்சுட்டு 9 முறை அந்த நவக்கிரகத்தை சுற்றிட்டு வந்து வேண்டிங்கனாலே இந்த வருஷம் வந்து எல்லா தடங்களும் விலகி உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். பொதுவாக வந்து இதை ஒவ்வொரு சனிக்கிழமையும் நீங்கள் பண்ணிகிட்டே வந்தீங்கனாலே இந்த வருஷம் வந்து மிகப்பெரிய ரொம்ப நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய வருஷமாக மேஷராசி அன்பர்களுக்கு இருக்கும். மேஷராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள்.